بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. கண்ணியமிக்க மாணவிகளே, இன்ஷா அல்லாஹ் நாம் இன்று பார்க்க போகின்ற ஒரு அடுத்த ஒரு தலைப்பு என்னன்னு சொன்னால், தரீக்கத்துன் உஹ்ரா லி தக்சீமில் லுகாத்தி இலா ஃபஸாயில. சில ஃபசாயிலின் பக்கம் சில மொழிகளை வந்து என்ன செய்யறதுன்னா தக்சீமாத் செய்வது என்பதாக இமாம் சாலிஹ் சுபஹி அவர்கள் சொல்கிறாங்க. என்னது தக்சீமாத்து அப்படின்னு சொன்னால், இது ஒரு அரபி ஒரு பொதுவாக தெரிந்து கொள்ளுங்கள். மொழிகள் என்பது என்ன செய்யப்படும்னா வந்து மூன்று வகையாக உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகளை மூன்று வகையாக பிரிக்கப்படும். ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா லுகாத்து தஹ்லீலியா, அனலைட்டிக்கல் லாங்குவேஜஸ் என்பதாக சொல்லுவாங்க. இரண்டாவது லுகாத்துல் இல்சியாக்கியா, சிந்தமெட்டிக் லாங்குவேஜஸ் என்பதாகவும், லுகாத்துல் ஆசிலா, ஐசோலேட்டிங் லாங்குவேஜஸ் என்பதாக மூன்று வகையாக பிரிப்பாங்க. சரி, இருந்தாலும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். லுகாத்து தஹ்லீலியா என்பதாக சொன்னால், நான் சொல்லக்கூடிய கருத்தை மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு வாசித்து அர்த்தம் சொல்கிறேன். லுகா என்பது மூன்று வகையாக என்ன செய்யப்படும்னா வந்து பிரிக்கப்படுது. என்ன இந்த ஆய்வு என்பது அரபியில் பெருமளவுக்கு செய்யப்படாவிட்டாலும் அரபி அல்லாத மொழிகளில் வந்து என்ன செய்யப்படுது அதிகமாக செய்யப்பட்ட ஒரு விஷயம். இது முழுவன் என்னென்னா வந்து அரபி லாங்குவேஜஸ் சம்பந்தமாக செய்யப்படுகின்ற ஆய்வுகள். சரி, இந்த லுகாத்து தஹ்லீலியா என்பதை நம்ம என்ன செய்வோம்னா அரபி மொழி ரீதியாக நம்ம பார்ப்போம். இந்த லுகாத்து தஹ்லீலியா என்பதற்கு லுகாத்துல் முத்தசர்ரிஃபா என்பதாகவும் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வகை. இப்போது அப்படின்னா என்னன்னு சொன்னால், லுகாத்து தஹ்லீலியா என்று சொன்னால் என்னென்னா, ஒரு மொழி அது சர்ஃபு செய்வதன் மூலியமாக, வார்த்தைகளை சர்ஃபு செய்வதன் மூலியமாக அதனுடைய அர்த்தங்கள் என்பதும் என்ன செய்யும்னா மாறுபட்டு கொண்டே இருக்கும். இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு வார்த்தை சர்ஃபு செய்ய சர்ஃபு செய்ய அதனுடைய அர்த்தம் என்பது காலத்தை கவனித்து என்பது மாறுபடும். உதாரணமாக ஷுர்புன் என்ற வார்த்தையை நம்ம சர்ஃபு செஞ்சோம்னா ஷரீப யஷ்ரபு ஷாரிபுன், அப்புறம் வந்து ஷர்ராபுன், அப்புறம் ஷுரூபுன், ஷரீபுன், திஷ்ராபுன், அதே போன்று இஷ்ரப், இது போன்ற சர்ஃபுகள் இருக்கு இல்லையா? நம்ம வார்த்தைகளை சர்ஃபு செய்யும் பொழுது அர்த்தம் மாறுபடுது. உதாரணத்துக்கு ஷரீபா என்று சொன்னால் வஹாதில் கலிமா எதுல்லு அலா ஜமனில் மாதி, ஒரு கடந்த கால அர்த்தத்தின் கடந்த காலத்தின் மீது என்ன செய்யுதுன்னா அறிவிக்கின்ற ஒரு வார்த்தை. அதே போன்று யஷ்ரபு அது வந்து ததுல்லு அலா ஜமானில் முஸ்தக்பல். சரியா?
என்பதாக நம்ம என்ன செய்யணும்னா பார்க்குறோம். அப்போது இந்த மாதிரி வந்து லுகாத்துல் தஹ்லீலியா என்று சொன்னால் ஒரு மொழி அது சர்ஃபு செய்வதன் மூலியமாக அதனுடைய அர்த்தங்கள் என்பது என்ன செய்யப்படும்னா வந்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். இதற்கு தான் வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து லுகாத்துல் தஹ்லீலியா என்பதாக சொல்லுவாங்க. இது சர்ஃப் ரீதியான இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. வேறொரு ரீதியில் நம்ம பார்க்கும் பொழுது தஹ்லீலியாவை நஹ்வி ரீதியாகவும் நம்ம பார்க்கும் பொழுது என்ன செய்யப்படும்னா வந்து உதாரணமாக ஒரு ஜும்லா இருக்குன்னு வச்சுப்போமே, அந்த ஜும்லாவில் வந்து இருக்கக்கூடிய ரவாபித்துகள் இருக்குல்ல, உதாரணமாக ரகிப முஹம்மதுன் வ அலியுன் அல் கிதார, என்ன செஞ்சாங்கன்னா வந்து முஹம்மதும் அலியும் ட்ரெயினிலே பயணம் செய்தார்கள். மின ரியாதி இலல் லஹ்ரானி அப்படின்னு ஒரு வாசகம், ரியாதிலிருந்து லஹ்ரான் என்ற இடத்து வரை என்ன செஞ்சாங்கன்னா பயணம் செய்தார்கள். அப்போது இங்கே முஹம்மதுன் இங்கே ஃபாயில் ரஃபா வந்திருக்கு, ஃபாயிலின் அடிப்படையில் ரஃபா வந்திருக்கு. அதே போன்று அலியுன் என்பது ஃபாயில் என்ற அடிப்படையில் என்ன செய்யப்படும் லம்மா செய்யப்பட்டிருக்கு. இந்த லம்மா என்பது முஹம்மதுன் என்பதில் இருக்கக்கூடிய லம்மா என்பது எதன் மீது அறிவிக்கிறதுனா அன்ன முஹம்மத் கலிமத்து முஹம்மத் ஹிய ஃபாயிலியத்துன், அது ஃபாயிலியத் என்பதின் மீது அறிவிக்கிறது. அதே போன்று அல் கிதார என்பதாக சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம், இது மஃபூல் என்பதாக சொல்லுவோம். இது எதனுடைய அடிப்படையில் நம்ம மஃபூல் என்று சொல்கிறோம்னா அந்த ஃபத்தஹ் வந்திருக்கு இல்லையா அல் கிதார என்பதற்கு, அது கிதார் என்ற வார்த்தை மஃபூலியத் என்ற வார்த்தையின் மீது என்ன செய்கின்றது, அறிவிக்கின்றது. அப்போது முஹம்மதுன் வ அலியுன் நம்ம என்ன செய்வோம்னா இந்த வாவ் வந்து அத்துஃப் என்பதாக சொல்லுவோம். அப்போது இந்த லுகா ரீதியாக சொல்லக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வாவ் என்பது அலியுக்கும் முஹம்மதுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ரபுத், ஒரு தொடர்பாக இருக்கிறது. அப்போது இந்த மாதிரி தொடர்புகளின் மூலியமாகவும் ரவாபித்துகளின் மூலியமாகவும் அதுவாத்துகளின் மூலியமாகவும் அதாத்துகள் இருக்கிறையா அதன் மூலியமாகவும் ஒரு ஜும்லால மாறுபட்ட அலாக்கத்துகள் மீது என்ன செய்யுதுன்னா வந்து பயன்படுத்தப்பட்டிருந்தால் சரியா, இதற்கு வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து அல் லுகாத்து தஹ்லீலியா என்பதாக சொல்லுவாங்க. இது ரொம்ப மிகவும் எளிதான ஒன்று. இந்த மொழியினுடைய வகையில் வந்து எந்தெந்த மொழிகள் என்பது வரும்னா லுகாத்து ஐரோப்பியா, யூரோப்பிய மொழி என்பதும், லுகாத்து சாமியா சாமி மொழி என்பதும், அந்த மொழி என்பது இப்பொழுது இல்லை, இருந்தாலும் அதிலிருந்து பிளந்து வந்த மொழிகள் என்பன இருக்குது. அதே போன்று அரபி மொழிகளும் இந்த மூன்று மொழிகளும் என்ன செய்யப்படும்னா வந்து லுகாத்து தஹ்லீலியா என்ற வகையில் வரும். இரண்டாவது லுகாத்துல் இல்சாக்கியா என்பதாக சொல்லுவாங்க. இன்னும் சிலபர்கள் அல் லுகாத்துல் லாசிகா, அல் லுகாத்துல் வசீலியா என்பதாகவும் மாறுபட்ட பெயர்கள் இருக்குது. சரி, லுகாத்துல் லாசிகா என்பதாக என்னன்னு சொன்னால் இப்போது இங்கிலீஷில் வந்து ப்ரிஃபிட்ஸ் அண்ட் சஃபிட்ஸ் என்பதாக இருக்குது. ப்ரிஃபிட்ஸ் என்று சொன்னால் சவாபிக், அரபியில் வந்து லவாசிக் ஒ சவாபிக் என்பதாக சொல்லுவாங்க. வார்த்தையினுடைய கடைசியில் வந்து ஐஎன்ஜி ஃபார்ம் வந்து என்ன செய்யணும்னா வந்து ஜாயின் ஆகிறது. அதே போன்று வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் என்ன செய்கிறதுனா வந்து மிஸ் அண்டர்ஸ்டூட் இந்த மாதிரி சில வார்த்தைகளை வந்து ஜாயின் பண்ணுறது. அப்போது இந்த மாதிரி எந்த மொழிகளில் ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் இருக்கிறதோ அந்த மொழிக்கு என்ன செய்வாங்கன்னா லுகாத்துல் லாசிகா என்பதாக சொல்லுவாங்க. சரியா? இப்போ உதாரணத்துக்கு ஃப்ரெஞ்சில் வந்து பரல் அப்படி என்று சொன்னால் I will அப்படி இல்லை ஐ டூ அப்படின்னு அர்த்தம். பரல்லா அப்படின்னு சொல்லி இந்த ஏ என்ற வார்த்தை, இந்த அ என்ற வார்த்தையை வந்து பரல் என்ற வார்த்தையை ஜாயின் பண்ணும்போது என்ன அர்த்தம் பண்ணால் I will do என்பதாக அர்த்தம் வருது. அப்போது ஒரு வார்த்தையை ஆட் செய்யும் பொழுது என்ன செய்யப்படுதுன்னா வந்து அந்த இதுவே என்ன செய்யணும்னா வந்து மாறுபடும். இப்போ இந்த மாதிரி ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் இருக்கு இல்லையா, அப்போ எந்த மொழிகளில் இருக்கிறதோ அந்த மொழிகளுக்கு என்ன செய்வாங்கன்னா லுகாத்துல் இல்சாக்கியா என்பதாக சொல்லுவாங்க. மூணாவது ஒரு வகை இருக்குது, அல் லுகாத்துல் ஆசிலா என்பதாக ஒரு வகை இருக்குது. லுகாத்துல் ஆசிலா என்பா என்னன்னு சொன்னால் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள், ஐசோலேட்டிங் லாங்குவேஜஸ் என்பதாக இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மொழி என்று என்னன்னு சொன்னால் ஐசோலேட்டிங் லாங்குவேஜஸ்னால் என்ன, அந்த மொழிகளில் என்னவா இருக்காதுன்னா ப்ரிஃபிக்ஸும் இருக்கும், சஃபிக்ஸஸும் இருக்காது. அதே போன்று அந்த மொழியில் வந்து என்னென்னா வந்து வார்த்தைகளை சர்ஃப் என்பது நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா அறவே செய்ய முடியாது. என்னது வார்த்தையில் என்ன செய்ய முடியாதுன்னா அறவே சர்ஃப் என்பதும் தஸ்ரீஃப் செய்வோம் இல்லையா, வார்த்தைகளுக்கு சர்ஃப் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி சர்ஃப் மார்ஃபாலஜி என்பதும் இருக்காது. அதே போன்று இலாஃபாத்துகள் ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் என்பதும் என்ன செய்யாதுன்னா இருக்காது. ஒவ்வொரு வார்த்தைகளும் அதனுடைய அர்த்தத்தின் மீது என்ன செய்யணும் அறிவிக்கும். சரியா? இந்த மாதிரி மொழிகளுக்கு என்ன செய்வாங்கன்னா லுகாத்துல் ஆசிலா என்பதாக சொல்லுவாங்க. அந்த மொழிகளில் வந்து லுகாத்தும் என்ன அதுவாத்தும் நஹ்வியாவும் என்ன செய்வோம்னா பெருமளவுக்கு கவனிக்கப்படாது. இப்போ இந்த மொழிகளில் பட்டது தான் வந்து என்னன்னு சொன்னால் சீனிய மொழி. ஓகேவா? சைனா மொழி இருக்கு இல்லையா, சைனீஸ் மொழி என்பது லுகாத்துல் ஆசிலா என்ற மொழியில் வந்து என்ன செய்யும்னா வந்து உள்ளே வரும். அப்போது மொழிகள் என்பது ஆக மூன்று வகை தான். அதில் வந்து என்னன்னு சொன்னால் ஆக மொழிகள் லுகாத்துல் தஹ்லீலியா, இரண்டாவது லுகாத்துல் இல்சாக்கியா, மூன்றாவது அல் லுகாத்துல் ஆசிலா என்பதாக சொல்லுவாங்க. சரியா? அப்போ இதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடம் என்ன என்பது நம்மளுக்கு என்ன செய்யணும்னா வந்து புரியும். அப்போது இந்த ஃபசாயில்கள் என்பதாக சொன்னேன். ஃபசாயில் என்று சொன்னால் அனைத்து மொழிகளும் ஒன்று சேர்வது. மஜ்முஅத்துல் லுகாத் அல்லதி ததஷாபஹு, ஒன்றோடு ஒன்று என்ன செய்யணும் சில அனாசிர்களின் பக்கம் என்ன செய்யணும் வந்து ஒப்பாக இருக்கக்கூடியதற்கு தான் என்ன செய்யணும் ஃபசாயில்கள் என்பதாக சொல்லுவாங்க. இந்த ஃபசாயிலின் பக்கம் சில மொழிகள் என்ன செய்கிறாங்க, தக்சீம் செய்கிறாங்க. அப்போது இப்போ நான் படிக்கிறேன். ஹுனாக தரீகத்துன் உஹ்ரா லா தஊலு ஃபி தக்சீமி லுகாத்தி அலா சிலாத்தில் கொராபத்தில் லுகவியா. என்னென்னா வந்து இவங்க வேறு ஒரு தரீக் என்பது இருக்கிறது. லா தவுலு ஃபி தக்சீமில் லுகாத்தி, லுகத்துகளை பங்கிடுவதிலே என்ன செய்யனா வந்து மீளாது. அலா சிலாத்தில் கராபத்தில் லுகவியா, லுகவி ரீதியான நெருக்கம், கராபத்துன்னு சொன்னால் நெருக்கம், சிலாத் என்று சொன்னால் தொடர்பு, அலின் பக்கம் இருக்காது. பல் மாறாக தஸ்தனிது ஃபி ஹாதில் கிஸ்மதி, இந்த கிஸ்மத்திலே, சரியா, இந்த பங்கிலே வந்து நம்ம இணையும். இலா கவானீன் தத்தவ்வுர் வல் இர்திகா இல் முத்தஅல்லகா பி கவாயிதி சர்ஃபி வல் தன்லீமி, சர்ஃபுடைய கவாயிதுகளிலும் அதே போன்று அந்த ஸ்ட்ரக்சருடைய கவாயிதுகளிலும் சம்பந்தப்பட்ட, சரியா, சம்பந்தப்பட்ட வளர்ச்சி சார்ந்த கானூன்களின் பக்கம் இந்த தரீக் என்பது, இந்த வழி என் மார்க்கம் வழி என்பது இணையும் என்பதாக சொல்கிறாங்க. வ அஷ்ஹரு நலுரியத்தின் ஃபி ஹாதிஹி தரீகத்தி இய நலுரியத்துல் அல்லாமதி ஷல்ஜில் அல்லத்தி அத்பஅஹா அலைஹா கசீரு மினல் பாஹிசீன். இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த தரீக்கத்தில் வந்து அதிகமாக பிரபலியமான நலுரியத் என்று சொன்னால் தியரட்டிக்கல் செய்தது யாருன்னு சொன்னால் ஸ்கெல்ஜல் ஷலிஜல் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு லுகவியின் மொழி சார்ந்த ஒரு வல்லுநர் தான் என்ன செய்கிறாங்கன்னா வந்து செய்கிறாங்க. அவர்கள் அதுதான் மிகவும் பிரபலமானது. அது என்னென்னு சொன்னால் அல்லுகாத்து ஃபி லவ் இ ஹாதி நலுரியத்தி, இந்த தியரட்டிக்கலுடைய ஒளியில் மொழிகள் என்பது சலாசு ஃபசாயில, மூன்று ஃபசீல்களாக என்ன செய்யும்னா வந்து பிரியும். ஒன்றாவது அல் லுகாத்துல் தஹலீலியா, இரண்டாவது லுகாத்துல் இல்சாக்கியா, மூன்றாவது அல் லுகாத்துல் ஆசிலா. இது வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு லைன் என்ன செஞ்சுக்கோங்கன்னா உனாக்கா தரீக்கத்துன், அதுலேருந்து பல் பத்தம்லீமி அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். அடுத்து லுகாத்து ஃபி லவ் ஹாதி நலிரியத்தி சலாச ஃபசாயில் இருக்கு இல்லையா, அந்த லைனை மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுலேருந்து லுகாத்துல் ஆசிலா வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன செய்யணும், யரா அஸ்ஹாபு ஹாதி நலுரியத்தின்னு இருக்கு இல்லையா, அது என்பது வேண்டாம். அதற்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும், நேரடியாக அல் லுகாத்துல் ஆசிலா என்று சொன்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லுகாத்துல் ஆசிலா இய கொய்ரல் முத்தசர்ரஃப, அதில் வந்து சர்ஃப் என்பது எடுக்கப்படாது. ஃப புனியத்துல் கலிமாதி ஃபீஹா லா தத்தகொய்யர், புனியத்துன்னு சொன்னால் ஸ்ட்ரக்சர் ஆஃப் this words, ஃபீஹா லா தத்தகொய்யர், அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் வராது. வ உசூலுஹா, அதனுடைய அடிப்படை என்பது, அந்த மொழியினுடைய அடிப்படைகள் என்பது லா துல்சகு பிஹா ஹுரூஃபுன் ஜாயிதத்துன், அதில் அதிகப்படியான வார்த்தைகள் என்பது ஆட் செய்யப்படாது. அதான் சொன்னாலே ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் என்பதாக, ஐஎன்ஜி ஃபார்ம் இல்லாட்டி யூஎன் மிட்ஸு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் வந்து ஆக்டிவேட்டட் டீஆக்டிவேட்டட், நம்ம டி என்ற வார்த்தையை ஆட் பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி வார்த்தைகள் அதிகப்படியான வார்த்தைகள் அதில் சேர்க்கப்படாது. ஒலா கபுலாஹா ஒலா பாய்தாஹா, அந்த வார்த்தையினுடைய ஆரம்பத்திலும் சரி அந்த வார்த்தையினுடைய பின்பும் சரி, சரியா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய மொழிகளுக்கு லுகாத்துல் ஆசிலா என்பதாக சொல்லுவாங்க. அந்த இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் ஐசோலேட்டிங் லாங்குவேஜஸ் என்பதாக சொல்லுவாங்க.
ஓகேவா? அதே போன்று அப்போ இது வரைக்கும் வலா பாதஹா வரைக்கும் என்ன செஞ்சுக்கோங்கன்னா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து எது ஹுலு ஃபி ஹாதி லுகத்தி, இந்த லுகத்தில் வந்து நுழையும் அசீனியா சீனி ஃபி ஃபி சாரி எது ஹுலு ஃபி ஹாதிஹி இதிலே நுழையும் அல்லுகாத்து சீனியா என்னன்னு சொன்னால் சீனிய மொழி என்பது நுழையும். வ கசீரு மினல் லுகாத்தில் பிதாஇயா ஆரம்ப கால பழமையான மொழிகள் இருக்கு இல்லையா, அவைகள் அனைத்தும் இதில் நுழையும் என்பதாக சொல்கிறாங்க. இரண்டாவது லுகாத்துல் இல்சாக்கியா, அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அது இப்போ எடுத்து பாருங்கள். லுகாத்துல் இல்சாக்கியா என்று சொன்னால் என்ன? இய லுகத்துன் வசீலத்துன் தம்தாசு பிசவாபிகி வல்லவாஹிகி. இந்த இல்சாக்கியான மொழி என்று சொன்னால் லுகத்துன் மொழியாகும், வசலியத்துன் சேர்ந்திருக்கிற மொழி, தம்தாசு தனித்துவம் பெறும், பிஸ் சவாபிக்கு ப்ரிஃபிக்ஸுகளை கொண்டும், வல்லவாஹிக்கு சஃபிக்ஸுகளை கொண்டும் என்ன செய்யும்னா வந்து தனித்தன்மை பெறும். அது வரைக்கும் மார்க் பண்ணால் போதும். ஓகேவா? ஃபத்தகையரு, அடுத்து ஃபத்தகையரு அல்லத்தி தர்புத்துல் பில் அஸ்ல் பிரச்சனை இல்லை. ஃபத்தகையரு மஅனாஹு வா சரி, ஃபத்தகையரு மஅனாஹு அதனுடைய அர்த்தம் என்பது மாறுபடும், வ அலாகத்துஹு அதனுடைய இணைப்பு என்பது மாறுபடும், பிமா அதாஹு மின் அஜ்ஸா இ தர்கீபி அந்த தர்கீப் என்று சொன்னால் அந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் the sentence அதனுடைய அஜ்ஸாக்களில் அதை அஜ்ஸாக்களில் அல்லாததின் மீது என்ன செய்யும், மாற்றத்தை ஏற்படும். வ அஷ்ஹது ஆதி லுகாத்தி அல் யாபானியா வ துர்க்கியா வ பாலு லுகாத்தில் பிதாஇயா. அதை விட்டுருங்க. இப்போது இந்த லுகாத்துல் லாசிக்கால படுகின்ற மொழி என்னன்னு சொன்னால், வருகின்ற மொழிகள் என்னன்னு சொன்னால் ஜப்பானிய மொழியும் அதே போன்று துர்க்கிய மொழியும் என்ன செய்யணும், லுகாத்துல் இல்சாக்கியா அல்லது லாசிக்கா அல்லது வசலியா இதில் வந்து என்ன செய்யணும், ஜாயின் ஆகும். மூணாவது என்ன செய்கிறாங்கன்னா அல்லுகாத்து தஹ்லீலியா. அல்லுகத்து தஹ்லீலியானா என்னன்னு சொன்னால் அர்த்தம் இயல் முத்தசர்ரிஃபா அந்த மொழி என்பது சருஃப் என்பது எடுக்கப்படும். அல்லது எப்படிப்பட்ட சருஃப் என்று சொன்னால் தத்தகொய்யரு உப்னியத்துஹா அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்பது மாறும், பி தகையூரில் மஆனி அர்த்தங்கள் மாறுவதை கொண்டு அதனுடைய ஸ்ட்ரக்சரும் மாறுபடும். வ தஹ்லீலு அஜ்ஸாஇஹா அல் முத்தராபிதா ஃபீஹா பைனஹுமா பி ரவாபித ததுல்லு அலா அலாகாத்திஹா. அப்படின்னா வ தஹ்லீலு அஜ்ஸாஇஹா அதனுடைய சாரி தஹ்லீல் இல்லை, வ தஹல்லுலு அஜ்ஸாஇஹா அந்த மொழியினுடைய ஜுசுக்கள் இருக்கு இல்லையா, அந்த கலிமத்தினுடைய சென்டென்ஸுடைய ஜுசுக்கள் என்பது அவிலும் அல் முத்தராபிதா கனெக்ஷன் இருக்கக்கூடிய அஜ்ஸாக்கள் ஃபீமா பைனஹா அதற்கு மத்தியிலே பி ரவாபித்த சில ரவாபித்துகளை கொண்டு ததுல்லு அலா அலாகாத்திஹா அதனுடைய அர்த்தத்தின் மீது அறிவிக்கின்ற. இதுக்கு என்ன உதாரணம் சொன்னால் நான் சொன்னலையா, ரகீப முஹம்மதுன் வ அலியுன் அல் கிதார மின ரியாதி இலல் லஹ்ரானி என்ற உதாரணத்தில் அர்த்தம் நம்ம ஷார்ட்டாக படிச்சிருப்போம். அலியும் முஹம்மதும் என்ன செஞ்சாங்கன்னா ட்ரெயினிலே பயணம் செய்தார்கள். மினல் ரியாதி, ரியாத் என்ற நகரத்திலிருந்து இலல் லஹ்ரானி, லஹ்ரான் என்ற இடம் வரை. அப்போது இங்கே நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ரகீப என்பது ஃபஅலு, ஓகேவா? அப்போது ரகீப என்பது ஃபஅலு, முஹம்மதுன்ல இருக்கக்கூடிய தம்மா என்பது என்ன அறிவிக்குதுன்னா முஹம்மத் என்ற வார்த்தை ஃபாயில் என்பதாக அறிவிக்கிறது. அதே போன்று கிதார் அலியுன் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய தம்மா என்பதும் எனது ரகீப என்றதுக்கு ஃபாயில் என்பதாக அறிவிக்கிறது. இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த வாவ் அத்துஃப் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன செய்யுது, இரண்டத்தையும் சேர்க்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்குது. அடுத்து அல் கிதார என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய நசப் என்பதும் அல் கிதார் என்ற வார்த்தை மஃஊல் என்பதாக அறிவிக்கிறது. தென் அடுத்து என்னன்னா மின் ரவா என்ன மினல் ரியாதி இலல் லஹ்ரானி, ரியாத் நகரத்திலிருந்து லஹ்ரான் என்ற இடம் வரை. அப்போது இந்த மின் இலா என்ற வார்த்தை என்ன செய்யுதுன்னா வந்து ஒரு அளவுகோலை வந்து என்ன செய்யுதுன்னா வந்து அறிவிக்குது இல்லையா? அப்போது இதற்கு தான் என்ன செய்வாங்கன்னா வந்து லுகத்து தஹ்லீலியா என்பதாக சொல்லுவாங்க. அதை தான் இவர் சொல்கிறார், தஹல்லுலு அஜ்ஸா இஹா, அதனுடைய அஜ்ஸாக்கள் என்பது மாறும். அல் முத்தராபிதா, ஒன்றோடு ஒன்று கனெக்ஷன் இருக்கக்கூடிய அஜ்ஸாக்கள், ஃபீமா பைனஹா, அதற்கு மத்தியிலே, பி ரவாபித, சில ரவாபித்தன கனெக்ஷன்ஸுகளை கொண்டு. கனெக்ஷன்ஸ் என்ன, வாவ் என்ற வார்த்தையை வச்சுப்போம். அதே போன்று மின் இலா என்ற அந்த இருக்கிற ஹுரூஃபுகள் அதனை கொண்டு, சரியா? இதுதான் ரவாபித்தா. ததுல்லு அலா அலாகாத்திஹா, அதனுடைய தொடர்பின் மீது அறிவிக்கும். இப்போது மின்னு இலா வார்த்தையை நம்ம கொண்டு வராமல் ரியால வல்ல லஹ்ரான் என்று சொன்னால் நம்மளுக்கு என்ன செய்யப்படாது, அந்த ஜும்லாவில் இருக்கக்கூடிய அந்த சென்டென்ஸுடைய கனெக்டிவிட்டி என்பது நம்மளுக்கு புரியாது. அதை தான் என்ன செய்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி மூன்று மொழிகளாக வந்து பிரிக்கிறாங்க. இந்த வகையில் பட்டது மஹாதி லுகாத் இஸ்லாமியா, இந்த லுகாத்தில் பட்டது தான் என்ன சில சாமியா மொழியும். அதே போன்று வஃபி தலி அட்டிஹா அல் அரபியா, அதனுடைய நெருக்கத்திலே, சரியா, அரபி மொழியும். வ அக்சரு லுகாத்தில் இந்தியா, இந்தியா மொழிகள் இருக்கு இல்லையா, நம்ம பேசக்கூடிய சாரி லுகாத்தில் ஹிந்தியா ஐரோப்பியா, இந்தோ யூரோப்பியன் மொழிகளில் அதிகமாக என்ன செய்யக்கூடிய மொழிகள் எல்லாம் இவ்வாறு தான் இருக்கிறது. அதான் சொன்னேன், ஐரோப்பிய மொழிகள் அனைத்தும் என்னது லுகாத்து தஹ்லீலியாவாக, அக்சர் லுகாத்துகள் லுகாத்து தஹ்லீலியாவாக இருக்கிறது என்பதாக சுபஹி சாலே ரஹிமவுல்லா அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா இந்த கிதாபில் வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதான். இது வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணால் போதும், இது வரைக்கும் நீங்கள் எழுதினால் போதுமானது. அது நான் எதெல்லாம் படிக்கலையோ அதெல்லாம் ஒமிட் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா யுவஃபிகுனா யுஸஹிலு அலைனா உமூரனா. மஅ ஸலாமா நஸ்தௌதியு மின்கும்.